Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டு. கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களை கைவிட மாட்டார். அவர்களுக்கு என்ன நேர்ந்தாலும் நீதிமான்களுடைய ஆத்துமாக்களை மீட்டுக் கொள்வார். தேவனுக்கு நாம் ஊழியம் செய்யும் போது நமக்கு வருகிற எல்லா ஆபத்திலிருந்தும் நம்மை தப்புவிப்பார். ஊழியம் என்றால் என்ன? நாம் சபைகளில் துதிப்பதோ, பாடுவதோ, பிரசங்கம் பண்ணுவதோ ஊழியம் இல்லை. நம் ஆண்டவரை பற்றி தேவனை அறியாதவர்களுக்கு சொல்வதும், பிறருக்கு உதவி செய்வதும், பிரச்சனை இருக்கிற இடத்தில் சமாதானம் பண்ணுவதும், நம்மிடம் உள்ளதை இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுமே ஊழியம். கர்த்தர் நம்மை அவருடைய ஊழியக்காரர்களாய் அவருக்கு சேவை செய்கிறவர்களாய் பயன்படுத்துவார். அவரை நம்புகிற ஒருவர் மேலும் குற்றம் சுமராது. உங்களை இன்றைக்கு யார் யார் இவன் இப்படிதான், இவள் இப்படிதான் என்று எல்லா குற்றத்தையும் செலுத்தி உங்களை குற்றவாளியாக நடத்துகிறார்களா? அப்படி செய்கிறவர்களை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். அவர் அவர்களை ரட்சிப்பார். தேவனை நம்புங்கள். அவர் உங்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். ஆமேன்.